அனைவருக்கும் வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றியம் நவ்லாக் கிராம ஊராட்சி மன்ற தலைவர். கடந்த 21ஆம் ஆண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். 21,000 ஓட்டு எண்ணிக்கை, 35,000 பாப்புலேஷன் கொண்ட எனது கிராம ஊராட்சியில் 25 ஆண்டு காலமாக பணிபுரிந்து வந்து கொண்டிருப்பவர் செயலாளர். வரித்தண்டலராக 25 ஆண்டுகள் என்எம்ஆராக பணிபுரிந்து வருபவர். அவரது இரண்டாவது மனைவி துணைத் தலைவர், அவரது மகள் வார்டு உறுப்பினர், மனைவியின் தம்பி வார்டு உறுப்பினர், அவரது சார்பில் வார்டு உறுப்பினர்கள் இருக்கின்றனர். 12 பேர் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர். அதில் மூவர் மட்டுமே எனக்கு ஆதரவு. பல்வேறு வேலைகளை நன்றாக செய்து கொண்டிருந்தோம். மார்ச் மாதம் 6ஆம் தேதி அவரக்கரை என்ற கிராமத்தில் உயர்மின் கோபுரம் அமைத்தோம். அதில் எனது கணவர் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர். அவரது கட்சி சார்பில் நிதி திரட்டி அந்த 8 வருடங்களாக வைக்காத அந்த லைட்டு மக்களின் கோரிக்கை அடிப்படையில் நாட்டாமைதாரர் வற்புறுத்தலின் பேரில் நிதி திரட்டி அந்த லைட்டு உயர்மின் கோபுரம் வைத்தோம். 6ஆம் தேதி வைத்தோம். 7ஆம் தேதி மக்களின் பயன்பாட்டுக்கு சிவராத்திரிக்கு வைக்கப்பட்டது. 9ஆம் தேதி எனக்கு வந்து 205ன்னு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பல்வேறு விதமாக எனக்கு அச்சுறுத்தல் நிறையவே இருக்குது. பல ஜாம்பவான்கள் என்னோடய கிராம பஞ்சாயத்தில் இருக்கிறாங்க. எவ்வளோ அச்சுறுத்தல் பேரில் மக்களுக்கு நல்ல விதமாக பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருந்தோம். இப்பொழுது எனக்கு 8 மாத காலமாக எந்த ஒரு வேலையும் செய்ய முடியவில்லை. மக்களுக்கு எந்த கோரிக்கைகளையும் என்னால் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் என்னோட அச்சுறுத்தலின் பேரில் உயர்நீதிமன்றத்திற்கு செல்வதும் மக்களை எந்த விதத்திலையும் நான் வந்து அவரோட கோரிக்கைகளை செய்யாமலும் உள்ளேன். எனது பணிகள் எதுவுமே என்னால் செய்ய முடியல. 25 ஆண்டு காலமாக பணிபுரிபவர் செயலாளர், வரித்தண்டலர், துணைத் தலைவர், அவங்க மனைவி. அவங்க இல்லாமல் ஃபஸ்ட்டு செக்கர் கிளர்க்கு, ரெண்டாவது துணைத் தலைவர், மூணாவது தான் நான். பல்வேறு முறைகேடுன்றாங்க. போன 5 ஆண்டிற்கும் இந்த 3 வருடத்திற்கும் உள்ள கணக்கு வழக்கு உண்மையான அதிகாரிகள் யாரேனும் இருந்தால் எந்த அதிகாரியும் என்னை பார்க்க மாட்டேன்றாங்க. ஆளுங்கட்சியினால் எந்த அதிகாரியும் என்னை பார்க்க மாட்டேன்றாங்க, என்னை விசாரிக்க மாட்டேன்றாங்க. மக்களாகி நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்கணும். இதற்கு நியாயத்தை கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த மூன்று மாதத்தில் கடந்த 2023 ஆண்டு எலெக்ஷன் வந்து முடிஞ்சதுக்கு முன்னாடி 3 மாதத்துலேயே 1 கோடி ரூபாய் செலவினம் பண்ணியிருக்கிறாங்க. மக்கள் தொகை அதிகமான இருக்க ஏரியா. என்னோடய செலவினத்தையும் யாராவது உண்மையான அதிகாரி வந்து ஆய்வு பண்ணாங்கன்னா தெரியும். கண்டிப்பாக மக்களாகிய நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுங்க. என்னோடய அச்சுறுத்தலை யாராவது போக்குங்க. எங்களுக்கு யாரும் இல்லை, நாங்கள் அனாதைகளாக செயல்பட்டுள்ளோம். நீங்கள் மக்களாகி நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் தான் என்னோடய முழு சப்போர்ட்டு. யாராவது உண்மையான அதிகாரி இருந்தால் எனக்கு உதவி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.